நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன். கொடைவள்ளல் EL ஹாஜியார்-ஞாபகார்த்த நிகழ்ச்சி தென்மாகாண காலி மாவட்ட பெந்தோட்டை பிரதேசத்தில் அமைய பெற்றுள்ள வரலாற்று சிறப்புமிக்க துந்துவையில் கடந்த 06-072024 சனிக்கிழமை இடம்பெற்றது. பெந்தோட்டை துந்துவையில் பிறந்த ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஆங்கிலேயரால் ரப்பர் கிங் என்று செல்ல பெயர் கொண்டு அழைக்கப்பட்ட மர்ஹூம் EL Ibrahim ஹாஜியார் நினைவு நாள் விசேட நிகழ்ச்சியும் அவர் பெயரில் இடம்பெற்ற கத்தமுல் குர்ஆன் வைபவமும் துஆ பிரார்த்தனையும் அன்றைய தினம் காலி துந்துவை முஸ்லிம் மகாவித்யாலய பிரதான மண்டபத்தில் உலமாக்கள், கல்விமான்கள், ஊர் பிரமுகர்கள், பாடசாலை சமூகம் உட்பட ஊர் மக்களின் பங்களிப்புடன் மிகவும் சிறப்பாக இடம்பெற்றது. நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார் முஹப்பத்தின் பிராந்திய செய்தியாளரும் சமூக செயற்பாட்டாளருமான MMM Musharraf. நிகழ்ச்சி ஒளிப்பதிவும் அனுசரணையும் MUHABBATH TV கவிப்புயல் சாம்ஸ் நிசாம் ஹாஜியாரினால் இடம்பெற்றதும் இங்கு குறிப்பிடத்தக்க சிறப்பம்சமாகும். இந்த நிகழ்வில் கருத்து தெரிவித்த முன்னாள் பெந்தோட்டை பிரதேச சபை உறுப்பினர் MSM Amir அவர்கள்,
நமக்காக சிறந்தொரு விளக்கத்தை வழங்கிய துந்துவை முஸ்லிம் மகாவித்யாலய அதிபர் டாக்டர் ஸ்ரீகிருஷ்ணன் அதிபர் அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை ஏற்பாட்டுக்குழு சார்பாக நாம் இங்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று அடுத்ததாக மர்ஹூம் இயல் ஹாஜியார் அவர்களின் பெயரிலே கத்தமுல் குர்ஆன் தமாம் வைபவமும் துவா பிரார்த்தனையும் இடம்பெறும் இவ்நிகழ்வில் எமது துந்துவை ஜும்மா பள்ளி வாசல் சார்பாக எம்மோடு தற்போது கலந்து கொண்டிருக்கின்றார் அல்ஹாஜ் ஹனீஃப் முகமது ஹாஜியார் அவர்கள். மற்றும் தொடர்ச்சியாக இந்த வைபவத்திலே எமது பெந்தோட்டை பிரதேச சபையின் உறுப்பினராகவும் எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்த துந்துவை வரலாற்றிலே நீண்ட ஒரு அரசியல் வரலாற்றை கொண்ட எமது ஊரின் சில முக்கிய விடயங்களை சிறந்த முறையிலே அறிந்தவருமான முன்னாள் பெந்தோட்டை பிரதேச சபை உறுப்பினர் முகமது ஆமீர் சயீத் அவர்களிடம் நாம் இவர்கள் சார்பாக சில கருத்துக்களை, அவர் அறிந்த கருத்துக்களை இங்கு கூற நாம் அவருக்கு தற்போது இந்த ஒலிபெருக்கியை வழங்குகின்றோம்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று எமது துந்துவை வரலாற்றிலே ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்து கொண்டிருக்கும் இந்த வேளையிலே எமது துந்துவை பாடசாலையில் இந்த ஏற்பாட்டு குழுவினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்வுக்கு பாடசாலை அதிபர் உட்பட சகல ஆசிரியர்களும் ஒத்துழைப்பு வழங்கி, அதேபோல் ஊரில் உள்ள எமது பள்ளிவாசல் நிர்வாகிகள், ஊரில் பொது நலவாதிகள் மற்றும் எமது விவாக பதிவாளர் மற்றும் அனைவரும் வந்து இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம் என்னவென்றால், ஏன் இவர்கள் வந்திருக்கின்றார்கள், ஏன் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடைபெற வேண்டும் என்று ஒரு கேள்வி எழுப்பப்பட்டால், எமது பெற்றோர்களின் காலத்தில் எங்கள் பெற்றோர்கள் கூறியிருக்கின்றார்கள், நாங்கள் மஹ்ரூம் EL ஹாஜியார் அவர்களை கண்ணால் கண்டில்லை. ஆனால் எம் முன்னோர் அவர்களின் சேவைகளை பற்றி எங்களுக்கு அடிக்கடி கூறுகின்றார்கள். ஆனால் எங்கள் வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஒரு சேவை செய்யக்கூடிய ஒரு மனிதர் எமது இலங்கையில் இருந்திருக்கின்றதா என்பதை நாங்கள் சிந்திக்கும் பொழுது, எமது துந்துவையில் பிறந்த, துந்துவை மண்ணில் வாழ்ந்த இப்படிப்பட்ட ஒரு செல்வந்தர் இப்படியான சேவைகள் புரிந்திருக்கின்றார் என்று சொல்லும் பொழுது எமக்கு அது பெரும் பெருமையாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் மஹ்ரூம் EL ஹாஜியார் அவர்கள் இந்த துந்துவைக்காக பல சேவைகளை செய்தார்கள். அந்த சேவைகளை அவர்களின் குடும்பத்தினர் மறக்கவில்லை. இன்று கூட அந்த சேவைகளை பல்மடங்காக்கி அவரின் குடும்பத்தினர் எமது ஊருக்காக செய்து கொண்டிருக்கின்றார்கள். எமது பள்ளி வாசலை எடுத்துக்கொண்டாலும், எமது பாடசாலையை எடுத்துக்கொண்டாலும், மற்றும் பொது பொது விஷயங்களை பார்த்தாலும் எமது இந்த EL ஹாஜியார் குடும்பத்தினர் எமது துந்துவை மக்களுக்காக இன்னும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சேவைகளை மீண்டும் மீண்டும் இன்னும் இன்னும் அதிகமாக செய்வதற்கு அவர்களுக்கு சக்தியையும் தைரியத்தையும் கொடுக்க அல்லாவிடம் நான் வேண்டிக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி. முன்னாள் பெந்தோட்டை
அவரை தொடர்ந்து கருத்து தெரிவித்த துந்துவை பிரதேச முஸ்லிம் விவாக பதிவாளர் MF Mohammed அவர்கள்.
நாம் இந்நிகழ்வில் எமது துந்துவை விவாக பதிவாளராக நீண்ட காலமாக கடமையாற்றி வருகின்ற துந்துவை வரலாற்றின் இயல் ஹாஜியார் வரலாற்றின் இன்னும் மேலதிக விவரங்களை விளக்கி விரிவுபடுத்த வருகின்றார் எமது துந்துவை விவாக பதிவாளர் அல்ஹாஜ் முகமது அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். உலகறிந்த இந்த ரப்பர் வியாபாரி என்ன இயல்லா இப்ராஹிம் ஹாஜர் அவர்கள் யாரும் மறக்க முடியாத ஒரு சம்பவம். இன்றைக்கு நான்கு பரம்பரை, நான்காவது பரம்பரையும் இன்று எமக்கு சேவையாற்றிக் கொண்டிருக்கும் அந்த பரம்பரை எமது ஊரில் பிறந்து, எங்கள் மண்ணில் பிறந்து, அன்று எமது அப்பா அவருக்கு உதவியாக இருந்திருக்கார். அது எங்களுக்கு மறக்க முடியாத விஷயம். இன்றைக்கும் சேவை செய்த பரம்பரையாக செய்து கொண்டு வரார். அன்றிலிருந்து இன்று வரை பாடசாலைக்கு ஊருக்கு பள்ளி, ஜும்மா பள்ளிக்கு, ஏனைய விஷயங்கள் எல்லாத்துக்கும் நன்ற உதவி செய்து வருகிற பரம்பரையாக நாங்கள் இன்றைக்கு காண்கிறோம். நான்காவது தலைமுறை என்று எனக்கு விளங்குது. நான்காவது தலைமுறையும் திறமாக சேவையாற்றி மேலும் மேலும் நமக்கு பல பல சேவைகளை உதவிகளை செஞ்சு கொண்டு அவருக்காக நன்றி தெரிவிக்கிறேன். E.L. ஹாஜியார்.
இன்று எமது ஊரில் எல்லோருக்கும் மிகவும் சந்தோஷ நாளாக நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். E.L. ஹாஜியார் அவர்களின் குடும்பத்தினரின் வருகையை ஊர் மக்கள் ஆவலோடு சந்தோஷத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். என்றாலும் நாம் அந்த தினத்தை ஊர் மக்கள் அனைவரும் சந்தோஷமாக அனுஷ்டித்துக் கொண்டிருப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கு வருகை தந்துள்ள